TYPES OF MORTGAGE PROPERTY LAW ஒன்றில் மிக மிக முக்கியமான ஒரு டாப்பிக்கும் கூட. இதுலேருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின்ஸ் உங்களுக்கு உங்களுடைய கொஸ்டின் பேப்பரில் இருக்கும். அதற்கு முன்னாடி இந்த ரெண்டு வீடியோவை நீங்கள் பார்த்துடணும். டெஃபினிஷன், மார்க்கேஜுடைய டெஃபினிஷன்னா என்ன, மொத்தம் ஒரு அஞ்சு டெஃபினிஷன்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் எசென்ஷியல் எலமெண்ட் ஆஃப் மார்க்கேஜ், இதை நீங்கள் படிச்சிடணும். இதற்கு தனி வீடியோ இருக்குது. இதில் ஒரு மூணே மூணு எசென்ஷியல் தான், ரொம்ப எளிமையானது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டைப்ஸ் ஆஃப் மார்க்கேஜ், இப்போ நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ. இந்த மூன்று வீடியோக்குள்ளேயும் நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா கிட்டத்தட்ட மார்க்கேஜை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிடலாம். அதன் பிறகு தான் உங்களுக்கு மார்க்கேஜ்னா என்னன்னு புரிய வரும். அதுக்கப்புறம் எந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்டாலும் உங்களால் அதை ஈஸியாக அட்டன் பண்ண முடியும். ஓகே, இப்போ டைப்ஸ் ஆஃப் மார்க்கேஜில் மொத்தம் ஆறு வகையான மார்க்கேஜஸ் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா சிம்பிள் மார்க்கேஜ். இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டு செக்ஷன்ன்றது தான் கோடிஃபை பண்ணியிருக்கு D P act in eighteen eighty டூவில். First one simple mortgage fifty eight sub clause B. அதுக்கப்புறம் மார்க்கேஜ் பை கண்டிஷனல் சேல் சொல்கிறாங்க fifty eight sub clause C. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யுசிஃபெக்சரி மார்க்கேஜ், சுவாதீன அடமானம்ன்றது தமிழில் fifty eight sub clause D சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் English mortgage fifty eight sub clause E. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா mortgage by deposit of title deed section fifty eight sub clause F. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அனான்மனியன்ஸ் மார்க்கேஜ் அப்படின்னு சொல்கிறாங்க, anomalous mortgage fifty eight sub clause G. இந்த ஆறு வகையான மார்க்கேஜ் தான் இப்போ புழக்கத்தில் இருக்குது. இதில் நம்ம அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய மார்க்கேஜ் சிம்பிள் மார்க்கேஜ். அதை பற்றி நம்ம பார்க்கலாம். இப்போ ஒரு அடமானத்திற்கு என்னெல்லாம் உட்கூறு இருக்கணுமோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சிம்பிள் மார்க்கேஜில் இருக்கும். அதாவது ஒரு அடமானம் பற்றி பேசும்போது படிக்காதவர்களுக்கும் ஓரளவுக்கு ஐடியா இருக்கும், அடமானம் போட்டவர்களுக்கு ஓரளவு ஐடியா இருக்கும். அதை பற்றி அதை பற்றி பேசுறது தான் அந்த சிம்பிள் மார்க்கேஜ். சிம்பிள் மார்க்கேஜ் பார்க்கறதுக்கு முன்னாடி மார்க்கேஜில் என்ன நடக்குதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை, மார்க்கேஜில் டிரான்ஸ்ஃபர் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் தான் நடக்குது, டிரான்ஸ்ஃபர் ஆஃப் ரைட்ஸ் நடக்கலை. இன்ட்ரெஸ்ட்னா என்னென்னா நம்ம வாங்கக்கூடிய கடனுக்கு வட்டி செலுத்தி, வட்டியை முதலமாக செலுத்தி மறுபடியும் அதை மீட்டுக்கிறோம். இதுதான் பார்த்தீங்கன்னா மார்க்கேஜில் நடக்கக்கூடிய கான்செப்ட். இதே சேலில் பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபர் ஆஃப் ரைட்ஸ், ரைட்ஸே பார்த்தீங்கன்னா நம்ம அவங்களுக்கு கொடுத்துடணுமோ, அதுக்கப்புறம் நம்மளால் எதுவுமே கேட்க முடியாது. இந்த கொஸ்டின்ஸ் அடிக்கடிக்கு கேட்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். சேலுக்கும் மார்க்கேஜுக்கும் இருக்கிற டிஃப்ரெண்ட் என்ன அப்படின்னு ஸோ உங்களுக்கு ஒரு ஐடியா க்ளூ கொடுத்தாச்சு. இப்போ நம்ம மார்க்கேஜுக்கு வந்துடலாம். சிம்பிள் மார்க்கேஜில் ஒன்றும் கிடையாது. மார்க்கேஜர் இருக்கார், மார்க்கேஜ் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஏதோ ஒரு கான்ட்ராக்ட் நடக்குது. இவர் வந்து பணம் கொடுக்குறாரு, இவர் வந்து டாக்குமெண்ட்டை கொடுக்குறாரு. பதிவுத்துறையில் கண்டிப்பாக பதிவு செய்யணும் அப்படின்னு மிக தெளிவாக சொல்லியிருக்கு section fifty eight sub clause B simple மார்க்கேஜில். அதன் அடிப்படையில் பதிவுத்துறையில் போயிட்டு இந்த மாதிரி மார்க்கேஜ் நடந்திருக்கு, இவருக்கு நான் பணம் கொடுக்குறேன்ற மாதிரி ஒரு சில ஷரத்துகள் இருக்குது. அதன் கான்செப்டில் பார்த்தீங்கன்னா அந்த பதிவுத்துறையில் பதிவு செஞ்சு பதிவு பத்திரத்தை கொடுப்பாங்க.
அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இவர் மார்க்கேஜர் வந்து கடனை திருப்பி கொடுக்கும்போது, வட்டியுடன் சேர்த்து கடனை திருப்பி கொடுக்கும்போது மார்க்கேஜி மறுபடியும் பதிவுத்துறைக்கு சென்று அந்த பதிவுத்துறை கான்செப்டை கேன்சல் செஞ்சு கொடுக்கணும். இதுதான் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற கான்ட்ராக்ட். இதுதான் சிம்பிள் மார்க்கேஜில் இருக்கக்கூடிய விஷயம். இதில் பார்த்தீங்கன்னா மார்க்கேஜிக்கு சேல்ஸ் பண்ணுற ரைட்ஸ் கொடுத்துருக்காங்க. மார்க்கேஜர் அமௌண்ட்டை கொடுக்கலன்னா மார்க்கேஜி அந்த இடத்தை சேல்ஸ் செய்து, அதாவது விற்பனை செய்து அவருடைய அந்த அமௌண்ட்டை எடுத்துக்கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா ஆக்ஷனுக்கு விட்டு அவருக்குண்டான பணத்தை எடுத்துக்கொண்டு மீத பணத்தை மார்க்கேஜர்களிடம் கொடுக்கலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா சிம்பிள் மார்க்கேஜில் இருக்கக்கூடிய விஷயம். செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா மார்க்கேஜ் பை கண்டிஷனல் சேல். ஏதோ ஒரு கண்டிஷன் இருக்குன்னு சொல்கிறாங்க, என்ன கண்டிஷன்றதை பார்க்கலாம். இதில் எந்த கண்டிஷனை வேணாலும் ஃபில் பண்ணிக்கலாம் அப்படின்னு செக்ஷன் ஃபிஃப்டி எயிட் சி சொல்லுது. என்ன அதிகபட்சமான கண்டிஷன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேல் என்ற ஒரு கண்டிஷன் இருக்கும் அதில். அதாவது மார்க்கேஜர் வந்து மார்க்கேஜியிடம் வாங்கப்பட்ட அந்த பணத்தை திருப்பி கொடுக்க முடியவில்லை என்றால் நான் அந்த இடத்த சேல்ஸ் அக்ரிமெண்ட்டாக நான் மாற்றிப்பேன், அதற்கு நீங்கள் சம்மதிக்கணும் அப்படின்ற ஒரு கண்டிஷனோட ஒரு மார்க்கேஜ் ஏற்படுத்தப்படுமே ஆனால் அது conditional by mortgage by conditional sale என்ற கான்செப்ட் அடிப்படையில் வந்துடும். இது தவிர்த்து வேறு ஏதாச்சும் கண்டிஷன் கொடுக்கலாம். இந்த தேதியில் நீங்கள் பணம் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு கண்டிஷன் இருக்கலாம். இல்லை மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி வட்டி சரியாக கொடுக்கணும், இல்லைன்னா இந்த மாதிரி எந்த கண்டிஷனை வேணாலும் அந்த ஒரு கான்ட்ராக்டில் நீங்கள் ஏற்படுத்திக்கலாம். அந்த கண்டிஷன் அவங்க சரியாக கடைபிடிக்கலைன்னா அதில் நீங்கள் என்ன அடுத்த ஷரத்து சொல்கிறீங்களோ அந்த ஷரத்து ஆட்டோமேட்டிக்காக அப்ளிகபிள் ஆகிடும். இதுதான் பார்த்தீங்கன்னா மார்க்கேஜ் பை கண்டிஷனல் சேல். அடுத்தது மிக முக்கியமான ஒரு மார்க்கேஜ் தான் இந்த யுசிஃப்ரக்சுரி மார்க்கேஜ். அதாவது தமிழில் சுவாதீன அடமானம் சொல்லுவாங்க. இந்த சுவாதீன அடமானம் எளிய ஏழைகளுக்காக அவர்கள் அது பார்த்தீங்கன்னா வட்டி கட்ட முடியாது, அந்த மாதிரியான நபர்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான அடமானத்தை உபயோகப்படுத்திப்பாங்க. இதோட கான்செப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா மார்க்கேஜர் கிட்ட ஒரு லேண்டோ இல்லை ஒரு இடமோ இருக்குது, வீடோ இருக்குது, அதை மார்க்கேஜ் கிட்ட விற்கிறாங்க. என்ன ஒரு கான்செப்ட்னு அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நான் மாதம் மாதம் வட்டிலாம் கட்ட மாட்டேன், அந்த நிலத்திலிருந்தோ அந்த வீட்டிலிருந்தோ வரும் வருவாயை நீங்கள் அசலும் முதலமாக எடுத்துக்குங்க, அது எத்தனை வருஷத்துக்கு வருதோ அத்தனை வருஷம் வரைக்கும் எடுத்துக்கிட்டு அது எப்போ முடியுதோ அப்போ என்னுடைய இடத்த என்கிட்ட கொடுத்துருங்க என்ற அடிப்படையில் இந்த யுசிஃப்ரக்சரி மார்க்கேஜ் என்ற கான்செப்ட் இங்கே டிராவல் ஆகுது. அதுதான் பார்த்தீங்கன்னா சுவாதீனத்தை அவங்க கிட்ட கொடுக்கறது, சுவாதீன அடமானம் சொல்லுவாங்க. மார்க்கேஜர் கிட்ட இருக்கிற அந்த சுவாதீனம் பார்த்தீங்கன்னா மார்க்கேஜ் கிட்ட கொடுத்துருவாங்க. அதுலேருந்து வரக்கூடிய ரெவின்யூ எல்லாமே பார்த்தீங்கன்னா இவர் கண்ட்ரோலில் வந்துடும். இவர் அதை அனுபவிச்சுட்டே வருவார். ஒரு ஐம்பதாயிரம் வாங்கினார்னா அந்த ஐம்பதாயிரம் வட்டியும் முதலமாக முடிகிற வரைக்கும் இவர்கிட்ட அந்த லேண்டு இருக்கும், அந்த இடம் இருக்கும்.
அது முடிஞ்ச உடனே ஆட்டோமேட்டிக்காக இவர்கிட்ட திருப்பி கொடுத்தணுன்றது தான் கான்செப்ட்டு. ஆனால் இக்காலத்தில் மட்டும் கிடையாது, எக்காலத்துலேயும் அந்த மாதிரி திருப்பி கொடுக்கவே மாட்டாங்க. அவங்களா வச்சுப்பாங்க, அவங்களா ஏமாத்திடுவாங்க. இப்படி தான் பார்த்தீங்கன்னா நிறைய ஏழைகள் உருவாவதற்கான காரணமே இந்த மார்க்கேஜ் தான். ஸோ மார்க்கேஜ்ன்ற ஒரு கான்செப்டால் எவ்வளவோ பேர் கோடீஸ்வரர்கள் ஆயிட்டாங்க, எவ்வளவோ பேர் பரம ஏழைகள் ஆயிட்டாங்கன்றதையும் நம்ம நினைவில் வச்சுக்கணும். இந்த யூசிஃப்ரக்சரி மார்க்கேஜில் இவங்களுக்கு விற்பனை செய்யக்கூடிய அதிகாரம் கிடையாது. மார்க்கேஜுக்கு விற்பனை செய்யக்கூடிய அதிகாரம் கிடையாது. அதே மாதிரி ஏலம் விடும் அதிகாரமும் கிடையாது. வேறு எந்த அதிகாரமும் கிடையாது. அதில் வரக்கூடிய ரெவென்யூவை அவங்க வாங்கி அந்த வா கொடுக்கப்பட்ட அமௌண்ட்டை சரி கட்டிக்கிறதுக்கான விஷயம் மட்டும்தான் இந்த சுவாதீன அடமானத்தில் இருக்குது. அதன் அடிப்படையில் தான் இது செல்லணும். ஆனால் கொடுத்தவர்கள் அடமானம் வைத்தவர்கள் ஏழை என்பதனால அது அப்படியே முழுகி போச்சுன்னு சொல்லிட்டு அதை அப்படியே எழுதி வாங்கிட்டு அவங்கள ஏமாத்துறது தான் நிறைய நம்ம பார்க்குறோம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மார்க்கே இங்கிலீஷ் மார்க்கேஜை பற்றி பார்க்கலாம். இங்கிலீஷ் மார்க்கேஜ் கிட்டத்தட்ட சிம்பிள் மார்க்கேஜ் மாதிரி தான் இருக்கும். இங்கிலீஷ் மார்க்கேஜ்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய கண்டிஷன்ஸ் இருக்குது. கிட்டத்தட்ட சிம்பிள் மார்க்கேஜில் இருக்கிற மாதிரி அவர் அவர்கிட்ட பார்த்தீங்கன்னா மூலப்பத்திரம் இவர்கிட்ட சென்றடையும், சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் பதிவாகும், ஒரு சில ஆர்டிகல்ஸ் அதில் இருக்கும். அந்த ஆர்டிகல்ஸ் பிரகாரம் அவங்க நடந்துக்கணும். எப்போ பணத்தை திரும்பி கொடுக்குறாங்களோ அதே மாதிரி இவர் போயிட்டு அந்த அந்த டீடை வந்து கேன்சல் பண்ணி கொடுக்கணும். இதுதான் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் மார்க்கேஜில் வரக்கூடிய விவகாரங்கள். கிட்டத்தட்ட சிம்பிள் மார்க்கேஜ் மாதிரி தான். இங்கே என்ன ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்கள் நினைவு வச்சுக்கணும்னா, ஷார்ட் கொஸ்டின்ஸில் இதெல்லாம் தனித்தனியாக கேட்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அதனால் தெளிவாக நோட்ஸ் எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து தான் நம்ம பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா mortgage by deposit title deeds section fifty eight sub clause S என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, இம்முறையானது என்ன பெரிய பணக்காரர்களுக்கு மட்டும்தான் இது உபயோகமாக இருக்கும். ப்ளஸ் வணிகர்களுக்கு மிக உதவிகரமாக இருக்கும் இந்த வகையான மார்க்கேஜ். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்திரம் வைப்பு அடமானத்தில், இதுக்கு தமிழில் பார்த்தீங்கன்னா பத்திர வைப்பு அடமானம் பேர். பத்திரத்தை வச்சு பார்த்தீங்கன்னா பணத்தை வாங்கி கொள்ளலாம். ஒரு டாக்குமெண்ட்டை மட்டும் வச்சுட்டிங்கன்னா போதும், அவங்க எவ்வளோ பணம் கேட்டாலும் கொடுத்துருவாங்க. ஸோ அதற்குண்டான வேல்யூ அதுக்கு இருக்கும். இவர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா வணிகர்கள் என்றதுனால அந்த கான்செப்ட் இவங்களுக்கு புரிய வரும். அதற்குண்டான டாக்குமெண்ட் எல்லாம் ரெடி டு ரைட்டில் இருக்கும். அதாவது எழுதி வைக்கப்பட்ட டாக்குமெண்ட்டாக இருக்கும். ஜஸ்ட் சைன் மட்டும் வாங்கிப்பாங்க. ஒரு கோடி வேணுமா, ஐம்பதாயிரம் வேணுமா, ஐம்பது லட்சம் வேணுமா அப்படின்ற எதை கேட்டாலும் கொடுத்துட்டு உடனடியாக அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு உண்டான கான்செப்ட் தான் இந்த mortgage by deposit of title deed. திடீரென பணம் தேவைப்படும் பட்சத்தில் இம்முறையை பயன்படுத்திக் கொள்ளலாம். அதாவது தொழில் சம்பந்தப்பட்டவர்கள் மட்டுமே பயன்படுத்தும் இம்முறையானது எந்த வகையிலும் குறைவில்லாத முறை. மற்ற எல்லா வகையிலும் இருக்கக்கூடிய கான்செப்டும் எல்லா வகையிலும் இருக்கக்கூடிய சட்ட திட்டங்களுக்கும் இது பொருந்தும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஜஸ்ட்டு மூல ஆவணத்தை அந்த ஒரிஜினல் டாக்குமெண்ட்டை மட்டும் கொடுத்துட்டு தனக்கு தேவையான பணத்தை வாங்கிப்பாங்க. ரெஜிஸ்டர் ரெஜிஸ்டர்லாம் ஒன்றும் கிடையாது. அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஒரு கான்ட்ராக்ட்லேயே இந்த கான்செப்ட் முடியும். அதுக்கப்புறம் வரக்கூடிய இந்த மார்க்கேஜ் பார்த்தீங்கன்னா anomalous mortgage section fifty eight sub clause C என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அஞ்சு வகையான மார்க்கேஜ், மேற்கண்ட ஐந்து வகையான மார்க்கேஜில் இல்லாத ஒரு கான்செப்டை இது பேசுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது பார்த்தீங்கன்னா நடைமுறையில் அதிக அளவில் இல்லை, மற்ற மாநிலங்களில் நடைமுறையில் இருக்குதுன்ற மாதிரி புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கு. கான்செப்ட் என்னென்னா, இந்த கான்செப்டில் இல்லாத எல்லா இல்லாத அல்லது விடுபட்ட ஒரு சில கான்செப்ட் இந்த கதம்ப அடமானத்தில் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இத்துணை வகைகளை சாராமல் இருந்தாலும் கூட இது எதை சார்ந்து இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, சிம்பிள் மார்க்கேஜை சார்ந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ மார்க்கேஜ்னா என்ன, ஒரு பேசிக்கான எசென்சியலை சார்ந்து இருக்கும்ன்றது தான் இந்த அனாமலியஸ் மார்க்கேஜ், கதம்ப அடமானம் சொல்கிறாங்க ஃபிஃப்டி எயிட் சப் கிளாஸ் ஜியில். தனித்தனியாக கேட்கறதுக்கு உண்டான கான்செப்ட் இருக்குது. நீங்கள் நினைவில் வச்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டெஃபினிஷனை நீங்கள் வீடியோ பார்க்கணும், அதுக்கப்புறம் எசென்ஷியல் எலிமெண்ட்டை பார்க்கணும், அதுக்கப்புறம் இப்போ பார்த்த டைப்ஸ் ஆஃப் மார்க்கேஜை பார்க்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மார்க்கேஜ்னா என்ன, ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் இன்ட்ரெஸ்ட், ஒரு இன்ட்ரெஸ்ட் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறது தான் அந்த மார்க்கேஜுக்கு உண்டான கான்செப்ட். ஸோ சேல்ஸுக்கான கான்செப்ட் உங்களுக்கு புரிய வந்துச்சு. அதுக்கான செக்ஷன் பார்த்தீங்கன்னா மார்க்கேஜ்னா செக்ஷன் ஃபிஃப்டி எயிட் டிஃபைன் பண்ணி சொல்லுது. அதில் சப் கிளாஸ் ஏலேருந்து ஜி வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் நீங்கள் மார்க்கேஜர்னா என்ன, மார்க்கேஜ்னா என்னன்றதை இதற்கு முந்தின வீடியோவில் நீங்கள் தெளிவாக பார்த்துருப்பீங்க. நம்மளுடைய சாரதி லா ஸ்டடீஸில் ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று ரன் ஆகிட்டு இருக்கு. அதில் இணையணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு நீங்கள் ஹாய்ன்ற டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க உங்களுடைய பெயரோட. நன்றி, வணக்கம்.